Hi guys, welcome to my channel cloth fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சாரிக்கு வந்து ஃபால்ஸ் வச்சு தைக்கிறது எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபால்ஸில் வந்து ரெண்டு விதங்க. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து கீழே வந்து தையல் வரும், மேலே வந்து ஹெம்மிங் வேணுன்ற மாதிரி கேட்பாங்க கஸ்டமர்ஸ். ஒரு சில ஃபால்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கீழேயும் தையல் வேணும் மேலேயும் தையல் வேணுன்ற மாதிரி கேட்பாங்க. பட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டு சைடுமே தையல் தான் வரப்போகுது. அப்படி உங்களுக்கு அந்த ஹெம்மிங் வச்ச ஃபால்ஸ் வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து அதுக்கு தேவைன்னா இன்னொரு வீடியோவாக கூட நான் போடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்க, இது வரைக்கும் நீங்கள் ஃபால்ஸ் வந்து தைச்சதே கிடையாது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு தடவை பாருங்கள். பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு யார்கிட்டயோ கொடுத்து தைக்க வேணாம், நீங்கள் யார்கிட்டயோ கேட்கவும் வேணாம். இது எப்படி தைக்கணுன்றது நீங்களே வந்து தைச்சி எடுத்துடலாம். சாதாரணமான விஷயம் தான், சரிங்களா? ஸோ அதனால் வந்து ரொம்ப பதட்டம் பயம்லாம் வேணாம். நீங்கள் இந்த வீடியோ ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா நீங்களே தைச்சி எடுத்துடலாம். ஸோ இதுதான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அதே மாதிரி உங்கள் சர்க்கிள்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் மூலியமாக அவங்க பயன் பெறுற மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே நான் சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் வேணாலும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். ஓகே வாங்க, இப்போ வந்து நம்ம சாரி எடுத்து ஃபால்ஸ் தைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சாரிக்கு தான் ஃபால்ஸ் தைக்க போகிறோம். இப்போ இந்த சாரிக்கு வந்து நம்ம ஓரம் அடிக்கவே தேவையில்லை. இவங்களே இந்த வந்து சுங்கு மாதிரி போட்டிருக்காங்க சாரியில். ஸோ அதனால் நம்ம ஃபால்ஸ் மட்டும் தான் தைக்க போகிறோம். இது வந்து முந்தி இந்த பக்கம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த பக்கத்துலேருந்து தைக்க போகிறோம். இது சாரியில் டேக் இருக்கிறத எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த முனையிலேருந்து கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி இன்ச்சு தள்ளிட்டு இந்த இடத்துலேருந்து ஃபால்ஸ் வந்து வைக்க போகிறோம்.
இதுதான் ஃபால்ஸு. கரெக்டாக அதை இவ்வளோ மடிச்சிட்டோம். உள்ளே மடிச்சுட்டு இப்படி வைக்கிறோம். கரெக்டாக அந்த டுவெண்ட்டி இன்ச்லேருந்து வச்சு தைக்க ஆரம்பிக்கிறேன். ஃபால்ஸ் தைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக தைக்கலாங்க. நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களாக இருந்தாலும் இந்த வீடியோ ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா நீங்களே வீட்டில் தைச்சிடலாம். இதுக்குன்ட்டு ஒரு இடத்துல கொடுத்து நீங்கள் தைக்கணுன்றது தேவையில்லை. உங்கள் வீட்டில் மிஷின் இருந்துச்சுன்னா நீங்களே தைச்சிடலாங்க. அதுக்கு ஜஸ்ட் இந்த வீடியோ மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். கரெக்டாக இப்படி லெவல் பண்ணிவிட்டு வச்சு தைங்க. தைக்கும்போது இப்படி பார்த்துக்குங்க கரெக்டாக இருக்குதான்ட்டு. இல்லைன்னா சாரியை விட்டு ஃபால்ஸ் வெளியில் வந்துச்சுன்னா தையல் வந்து வெளியில் போயிடும். ஸோ அதனால தான். தைக்கும்போது இதையும் வந்து இதையும் கரெக்டாக லெவல் பண்ணிக்கங்க. இப்படியே லெவல் பண்ணிவிட்டு தைங்க. அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்படி வந்து நீங்கள் தைச்சிட்டு இருக்கும்போது இப்படி இறங்கிடும் துணி. அப்போ நீங்கள் இப்படி கரெக்டாக இப்படி தள்ளிட்டு லெவல் பண்ணி பண்ணி தைச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடுங்க. அங்கே எவ்வளோ மடித்தோமோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் இவ்வளோ மடிச்சிக்கிறேன். ஒரு ஒன்றரை இன்ச் மடித்தா போதும், அதிகம்லாம் தேவையில்லை. சரிங்களா? இல்லை நீங்கள் வந்து இப்படி மெலிசாக கூட மடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நான் எதுக்காக அவ்வளோ மடிக்கிறேன்னா உள்ளே வந்து கொஞ்சம் லெவல் அது சரியில்லாமல் இருக்குது, அதனால தான் நான் இவ்வளோ மடிச்சிடுறேன் உள்ளே.
இல்லைன்னா அதை நீங்கள் வந்து லெவலாக வெட்டிட்டு கூட பண்ணிக்கலாம். பட் அது தேவைப்படாத, அப்படியே நீங்கள் மடிச்சிங்கனாலே கொஞ்சம் வந்து இந்த இடத்துல இன்னும் ஸ்டிஃபாக இருக்கும். அதனால் நீங்கள் அப்படியே மடித்து கூட தைக்கலாம். இப்போ இந்த இடத்துல கரெக்டாக இப்படி லெவல் பண்ணிடலாம். லெவல் பண்ணிவிட்டு இது எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் இப்படி உள்ளே மடித்து விட்டுடலாம். மடித்து விட்டுட்டு இப்படி திருப்பிட்டு இங்கே ஒரு டாக்கா ஒன்று போட்டுடலாம். இப்படி கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சுங்க. இது வைக்கும்போது நீங்கள் இப்படி தள்ளிட்டீங்கனாலும் சரி, ஃபால்ஸுன்னு எப்படி தள்ளினாலும் சரி சரியாக இருக்காது. அதனால் ஸ்ட்ரைட்டாக வச்சுடுங்க. அப்படி வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து <clears throat> அப்படி கிராஸாக வச்சிட்டிங்கன்னா ஒரு வேளை உங்களுக்கு இந்த இடத்துல தைக்கும்போது ரொம்ப லெவல் இல்லாமல் இருக்கும், திருவல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து கரெக்டாக வச்சுடுங்க. இப்போ இந்த சைட் நான் தைச்சிட்ருக்கேன் இல்லையா, இதை வந்து ஒரு சில பேர் வந்து இங்கே ஹெம்மிங் வேணும்னு கேட்பாங்க கையில். ஸோ இந்த இடத்துல மட்டும் மிஷின் ஸ்டிச் போதும், எனக்கு வந்து இந்த இடத்துல ஹெம் வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த இடத்துல தையல் போட்டுட்டு இந்த இடத்துல ஹெம் பண்ணுவோம். பட் இதை பொறுத்த வரைக்குமே நம்ம ரெண்டு இடத்துலையும் ஸ்டிச் பண்ணுறோம், சரிங்களா? அப்படி வேணும்னா நம்ம ஹெம்மிங்னா அதுக்கு தனியாக கூட நம்ம ஒரு வீடியோ ஒன்று போடலாம். நீங்கள் வேணும்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், உங்களுக்கு தேவைன்னா நான் வந்து அதுக்கு ஒரு வீடியோவாக கூட போடுறேன். இப்போ நான் தைச்ச மாதிரியே அதே மாதிரி நீங்கள் லெவல் பண்ணி தைச்சிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வராது, திருவல்லாம் அடிக்காது.
இப்போ கரெக்டாக இந்த இடத்துல வரும்போது அங்கே எப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சோமோ அதே மாதிரி இங்கேயும் லெவல் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக இப்படி வச்சிடலாம். இப்போது இப்படி திருப்பிட்டு இந்த ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இப்படி லெவல் பண்ணிக்கோங்க. லெவல் பண்ணிவிட்டு இங்கே கடைசியில் எடுத்துன்னு வந்து ஒரு டாக் அடிச்சுட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஃபால்ஸ் வந்து ஸ்டி தைச்சிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த சைடு, இந்த அவுட் சைடு இங்கே எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ சுருக்கம்லாம் எங்கேயுமே இருக்காது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி உள் சைடும் வந்து எங்கேயுமே சுருக்கம் இருக்காது. நான் எப்படி தைச்சேனோ அதே மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி நீங்களும் தைங்க, உங்களுக்கும் வந்து பர்ஃபெக்டாக வரும். இது நான் தைச்ச மாதிரியே தைங்க. நீங்கள் வெளியில் கொடுத்து இதுக்குன்னு தனியாக போய்ட்டு தைக்கணுன்றது கிடையாது. வீட்டில் மிஷின் இருந்தால் போதும், நீங்களே தைச்சிடலாம். உங்களுக்கு அதே மாதிரி நான் ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, இங்கே வந்து ஹெம் வரும், இங்கே ஸ்டிச்சிங் வரும்ன்றது, அது நீங்கள் தேவைன்னா சொல்லுங்கள், நான் அதுக்கும் ஒரு வந்து வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.